டீ சாப்பிடு.
பார்த்தேன், ஆனால் ஒர்க் ஆகலை. ஏன் ஒர்க் ஆகலை?
கை எடுத்துட்டு பேசும்போது
வா காமிக்கிறேன்.
பின்னாடி போர்ட்டில் குத்துனியா?
ஆமாம்.
ம்.
அப்போ எங்கே குத்து? அப்போ செட்டா பாக்ஸ்லேயும் குத்துனேன், அதுலேயும் வரல.
ஆ. ஏன் நல்லா குத்துனியா?
நல்லா தான் குத்துறப்பா, வந்து ஏதாச்சும் பண்ணி கொடுப்பா.
ரொம்ப அமுத்திக்க உடச்சி போடாத.
ப்ளீஸ், இது அந்த படம் வேணும் எனக்கு, ப்ளீஸ் பா.
என்ன படம்? படத்து பேர்
ஹோட்டல் டிரான்ஸ்லேனியா 1, Hotel Transylvania 2.
என்னது? Okay.
Guys, எங்கள் அப்பா திருப்பரங்குன்றம் போகிறாரு. எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு கைஸ். என்னங்க கைஸ் இது? சரி கைஸ், எங்கள் அப்பா போயிட்டு போகிறாரு. எனக்கு நைட்டு கும்மியாட்டு இருக்குது. ஆமா, ஏ தோல் மேல போடுங்க.
தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டோ எடுக்கணும்.
ஆய் சொல்லிருங்க எல்லாரும். ம், சரி, ஓகே.
ஹாய்.
இல்ல, அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு.
ஏய், இடம் இல்லையா?
அடே கீழே தட்ட மேல போனா வீட்டுக்குள்ள போச்சுன்னா எடுக்க முடியாது. வா வா, போதும் வா.
இரு, இரு.
போ.
திருக்கி. அந்த ஸ்டெப்பே இல்ல.